நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறருடைய மானம் எவ்வளோ பெரியது, அவனுடைய சுய கௌரவம் எவ்வளோ பெரியது என்பதை தீர்மிதியில் வரக்கூடிய 2509 நபிமொழியிலிருந்து நாம் அறிய முடியும். இதே போல் நிறைய செய்தி இருந்தாலும் இந்த ஒரு செய்தியை அறியுங்கள். அலா, அறிந்து கொள்ளுங்கள், அஹ்பரக்கும் பில் அஃதல மின் தரஜதி, இஸ்லாத்தில் சிறந்த காரியம் இருக்கிறதிலே சிறந்த காரியம் எது, கண்ணியமான காரியம் எது என்று சஹாபி கேட்குறாங்க. தொழுகையா, வசியாம வசலாத்த, நோம்பா தொழுகையா, வசதக்கத்தி இல்லை தர்மமா, இதை விட என்ன சிறந்தது இருக்கு என்று கேட்கிறார்கள். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் அளிக்கிறார். காலு, இதை விட சிறந்தது ஒன்று சொல்லுங்க, இருக்கிறதுலே 5 கடமையில ஒன்று, இதை விட சிறப்பானது என்று கேட்கிறார்கள் என்றால் அர்த்தம் என்ன? இந்த நன்மையை சேர்ந்து அழித்து விடக்கூடாது, நன்மையெல்லாம் சேர்ந்து அழித்து விடக்கூடாது, இல்ல மறுமையில ஒன்றும் இல்லாமல் நின்று விடக்கூடாது என்ற அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். கால சலாஹ் தாத்தில் யமீனி இன்ன ஃபசாதத தாத்தில் பைனஹியல் ஹாலிக. அதை விட சிறந்தது என்ன தெரியுமா? அறிவிக்கிறார்கள், மக்களுக்கிடையே பிரச்சனையை செய்யாதீர்கள், குழப்பத்தை செய்யாதீர்கள், ஃபசாது குழப்பத்தை செய்யாதீர்கள், அவர்களுடைய மானத்தோட விளையாண்டி விடாதீர்கள். அப்படி செய்தால் என்ன ஆகும்? வஹாலிக, உங்களுடைய நன்மை எல்லாம் அழிந்துவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள்.